கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாயிருப்பதாக. மற்றொரு அக்னித்துளியின் வழியாய் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் பூமியில் அநேகரை தேடிக்கொண்டிருக்கிறார். பூமியில் அவருடைய காரியங்களை செய்யும்படிக்கு, அவருடைய இருதயத்தில் இருக்கிற காரியங்களை அறிந்து கொள்ளும்படிக்கு, அவர் செய்ய நினைக்கிற காரியங்களை செய்கிறதற்கு தங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற அநேகரை தேவன் தேடிக்கொண்டிருக்கிறார். ஒருவேளை தேவன் தேடுகிற மனுஷி நீங்களா இருக்கலாம், தேவன் தேடுகிற மனிதன் நீங்களா இருக்கலாம். வேதத்தில் தேவன் தேடின பயன்படுத்தின ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அது நிச்சயமா நாம தானா இல்லையா என்பதை இன்றைக்கு நாம் புரிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வார்னு விசுவாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். பின்பு கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாய் இருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடிதாய் இருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதன் கூக்குரலின்படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். அடுத்த வசனம் பாருங்க. அப்பொழுது அந்த புருஷர் அவ்விடம் விட்டு சோதோமை நோக்கி போனார்கள். ஆபிரகாமோ பின்னும் கர்த்தருக்கு முன்பதாக நின்று கொண்டிருந்தான். என்ன இங்கே கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்? ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட சோதோம் கொமோராவை நான் அழிக்கப் போகிறேன்னு சொல்லி சொல்லவே இல்லைங்க. சோதோம் கொமோராவை அக்கினிக்கு இரையாக்கி போடுவேன்னு சொல்லி கர்த்தர் ஆபிரகாம் இடத்துல எந்த இடத்துலையும் சொல்லவே இல்லை. மாறாக கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்றாரு. சோதோம் கொமோராவின் பாவம் கொடிதா இருக்குது, சோதோம் கொமோராவின் கூக்குரல் தேவ சமூகத்துக்கு எனக்கு வந்து எட்டினது, அது உண்மைதானா இல்லையான்னு போய் நான் பார்த்து தெரிஞ்சுக்க போறேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. நாம நல்லா ஒரு காரியத்தை இன்றைக்கு புரிந்து கொள்ளணும். ஆபிரகாம் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டார். என்ன புரிஞ்சுக்கிட்டார்? இவர் சர்வ வல்லமை உள்ளவர், இவர் சர்வ வியாபி, எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறவர், எங்கும் நிறைந்திருக்கிறவர், இவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், காலங்களை அறிந்திருக்கிறவர், காலங்களுடைய கரத்தில் இருக்கிறது, அவருடைய பார்வைக்கு அவருடைய காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவன், அவர் நினைவுகளையும் நினைவுகளின் தோற்றங்களையும் ஆராய்ந்து அறிகிறவர், மனுஷனுடைய இருதயத்தின் நினைவுகளை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர், உலகத்தின் முடிவு வரை அறிந்திருக்கிறவர். இப்பேற்பட்ட தேவன் சோதோம் கொமோராவை போய் பார்த்து தாங்க நடக்கிற காரியத்தை தெரிந்து கொள்ளணுமா? இங்கே ஏதோ கொஞ்சம் மாறுபாடா இருக்குதே என்பதை ஆபிரகாம் புரிந்து கொண்டார். அப்போ ஆபிரகாமுக்கு ஆபிரகாம் ஆவியில் அதை புரிந்து கொள்ள ஆரம்பித்த உடனே ஆவியானவர் ஆபிரகாமோடு கூட ஆவியில் அநேக காரியங்களை இடைபடுகிறார். இங்கே எழுதி வைக்கப்படலை, ஆனாலும் ஆவியில நடக்கிற காரியங்களை நாம் அதை புரிந்து கொள்ளணும். ஏன்னா வசனம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவைகளை நிதானித்து அறிகிறான். இன்னைக்கு அப்படிதான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த வேத பகுதியில் இன்னைக்கு இந்த மெசேஜில் நாம் அப்படிதான் இன்னைக்கு நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எப்படி சொல்ல முடியும்? அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அப்பொழுது ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து துன்மார்க்கரோட நீதிமானையும் அழைப்பீரா?
நல்லா கவனிக்கணும். ஆபிரகாம் ஆண்டவர்கிட்ட இப்ப சமீபமாக போய் சேர்ந்து கேட்கிறாரு, ஆண்டவரை இன்னொரு வார்த்தை பேச துணிகிறேன், இன்னொரு முறை உங்ககிட்ட மன்றாட துணிகிறேன், எங்க அழிச்சாலும் பரவாயில்ல, என்ன அழிச்சாலும் பரவாயில்ல, என்னை கொன்று போட்டாலும் பரவாயில்ல, ஒரு காரியத்தை உங்க சமூகத்துக்கு கொண்டு வரேன். துன்மார்க்கனோடு நீதிமானையும் சேர்த்து என்ன பண்ணிடாதீங்க, அழிச்சிடாதீங்க ஆண்டவரே. ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட அழிப்புன்னே சொல்லலை. ஆனா ஆபிரகாம் கர்த்தரிடத்துல திறப்பில் நிற்க ஆரம்பித்தார். என்ன காரியம்? இன்னைக்கு இதுல இருந்து கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட ஏதோ ஒரு காரியத்தை மறைமுகமாய் சொல்ல விரும்புகிறார் என்பதை ஆபிரகாம் ஆவியில் அறிந்து கொண்டான். சோதோம் கொமோராவுடைய பாவம் எப்படி இருக்குது, நான் அங்க போறேன். நல்லா கவனிங்க, இன்னைக்கு நமக்கும் தெரியும் அவர் பாவத்தை பாராதவர். அவர் சோதோம் கொமோராவின் பாவம் கொடிதா இருக்குன்னு சொல்லிட்டு நான் அங்க போறேன்ட்டாரு. பாவம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஆபிரகாமுக்கும் தெரியும். சோதோம் கொமோராவுடைய பாவம் மீறுதல் அக்கிரமம் எப்படி இருக்குதுன்னு ஆபிரகாமுக்கும் தெரியும். அப்போ தேவன் அந்த இடத்துக்கு போனா அந்த தேசம் என்ன ஆகும் என்பதை ஆபிரகாம் அறிந்திருந்தார். அல்லேலூயா. இன்னொன்னு, கர்த்தர் அங்க போறேன்னு என்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்ப நான் எதையோ செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு அதே தாங்க உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நாம செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆபிரகாம் கிட்ட சோதோம் கொமோராவை அழிக்க போகிறேன்னு சொல்லி சொன்ன கர்த்தர் தான் இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில தேசத்தில் நடக்கிற நிறைய காரியங்களை நம்முடைய கண்களுக்கு முன்பதை கற்றுக் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். சபைகளுக்குள்ள நடக்கிற அக்கிரமங்கள், அநியாயங்கள், கிராமங்களில், பட்டணங்களில், கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையில, புறஜாதியாருடைய வாழ்க்கையில, வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற பாவம், குடும்ப குடும்பத்தில் இணைக்கப்பட்டிருக்கிற ஆணா இருக்கலாம் பெண்ணா இருக்கலாம், அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற பாவம், அதிகாரிகள் அரசியல்வாதிகள் வாழ்க்கையில் இருக்கிற பாவம், நீதித்துறை சட்டத்துறை இவர்களுடைய வாழ்க்கை இவை இவைகளில் காணப்படுகிற குளறுபடிகள் எல்லாவற்றையும் ஏன் கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய கண்களுக்கு முன்பதாய் காண்பிக்கிறார்? புரிந்து கொள்ளணும். தேவன் ஏன் காமிக்கிறார்? அவன் சரியில்லை, நீ சரியா இருக்குன்னு சொல்றதுக்காக காமிக்கிறார் இல்ல. கர்த்தர் பின்பதாக ஆபிரகாமினிடத்துல ஒரு காரியத்தை எப்படி மறைமுகமா கம்யூனிகேட் பண்ணாரோ அப்படி நமக்குள்ளே அவர் கம்யூனிகேட் பண்ண விரும்புகிறார். தேவஜனமே, அல்லேலூயா. நாம் அழைக்கப்பட்ட பிள்ளைகளாக இருப்போமானால், கிறிஸ்துவின் சாயலை தரித்துக் கொண்டிருக்கிறவர்களாக இருப்போமானால், ஆபிரகாமுக்குள்ள எழுந்த அந்த சிந்தையை விட நமக்குள்ள அதிகமாய் காணப்படணும். ஏன் கர்த்தர் இன்னைக்கு இந்த அக்கிரமங்களை பார்க்கும்படிக்கு என்னை கொண்டு போனார்? ஏன் தேவன் இந்த விதமான காரியங்களை என் கண்களுக்கு முன்பதாய் காண்பித்தார்? இதிலிருந்து நான் செய்ய வேண்டியது என்ன? கர்த்தர் என்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? அன்னைக்கு ஆபிரகாம் இருந்தது போல, அன்னைக்கு மோசே இருந்தது போல, இயேசு இருந்தது போல, இன்னைக்கு அந்த இடத்துல அவர் என்ன வைத்து பார்க்கிறாரா? ஒருவேளை இந்த காலகட்டத்துக்கு, இந்த பட்டணத்துக்கு, இந்த நாளுக்கு தேவன் தேடுகிற மனுஷன் நான் தானா? இந்த யோசனைகள் நமக்குள்ள வரணும். அல்லேலூயா. இந்த யோசனைகள் வருமானால் நிச்சயமாகவே தேவன் தேடுகிற மனிதன், தேவன் தேடுகிற மனுஷி நீங்கள் தான்.
ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. வாழ்க்கையில் ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம். வாழ்க்கையில் ஒருவேளை யாரும் அங்கீகரிக்கிற இடத்துல நீங்கள் இல்லாமல் இருக்கலாம், ஒரு ஸ்டேஜ் இல்லாமல் இருக்கலாம், ஒரு பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வைக்கு நீங்கள் விசேஷித்தமானவர்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. ஒருவேளை எப்படியான ஜனங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஒருவேளை நீங்கள் இருக்கிற இடத்துல உங்கள் கிராமத்தில் உங்கள் உங்கள் சுற்றி இருக்கிற ஜனங்களுக்குள் நடக்கிற அக்கிரமத்தின் காரியங்கள் உங்கள் காதுகளில் வந்து விழுமானால், தேவன் தேடுகிற மனுஷன் நீங்கள் தான், தேவன் தேடுகிற மனிதன் நீங்கள் தான். ஏன் தெரியுமா? ஜெபிக்கும்படிக்கு கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறார். யார் இடத்துல இது காரியம் போனால் இதுக்காக திறப்பில் நிற்பாங்கன்னு சொல்லி கர்த்தருக்கு தெரியும். ஆமேன். ஒருவேளை ஆபிரகாம் அன்னைக்கு கர்த்தர் இடத்துல நிற்கிறாரு. ஆண்டவரே, ஐம்பது பேர், நாற்பது பேர், முப்பது பேர், பத்து பேர், இன்னும் கொஞ்சம் பேசுகிறேன், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், என்னை மன்னிச்சிருங்க, இன்னும் கொஞ்சம் பேசுகிறேன். கர்த்தருடைய பார்வைக்கு நலமாய்ப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஆபிரகாமுக்காக சிந்தப்படுகிறதற்கு முன்பதாகவே ஆபிரகாமுக்குள் இந்த சுபாவம் காணப்படுகிறது. கர்த்தருடைய பார்வைக்கு நலமானால் இயேசுவின் இரத்தத்தை சரீரத்தை புசித்திருக்கிற குடித்திருக்கிற நாம இந்த காரியங்களை செய்கிறது அதிக நலமாய் கர்த்தருடைய கண்களுக்கு முன்பதாய் காணப்படும். இப்படி செய்ய அநேக தேசத்தில், பட்டணத்தில், சபைகளில் அங்கங்கே எழும்புவோமானால் அதுக்கு பேர் தாங்க எழுப்புதல். அப்போ நம்ம தேசத்துக்காக எல்லாரும் ஒட்டுமொத்தமாக திறப்பில் இருக்கும் பொழுது கர்த்தர் ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுவார், ஒரு பெரிய அசைவை கட்டளையிடுவார். அந்த பெரிய ரட்சிப்புக்கு பேர் தான் பின்மாரி மழை. அந்த நாட்களினுடைய முடிவில் கர்த்தர் வருவார், சபைக்காய் வருவார், ஜெபித்த உனக்காய் வருவார். தெய்வம் தேடுகிற மனுஷன் நீயா இருப்பாய், உன்னை கனம் பண்ணுவார், அவருடைய ராஜ்யத்தில் உனக்குண்டான மகிமையை கொடுப்பார். அவரோடு கூட நித்திய நித்தியமாய் உண்மையுள்ள ஊழியக்காரனை அவரிடத்துல காணப்படுவோம். மறந்துடாதீங்க, தேவன் தேடுகிற மனுஷி, தேவன் தேடுகிற மனிதன் நீங்கள் தான். தகப்பனுடைய எஜமானுடைய இருதயத்தை அறிந்திருக்கிற ஜனமாய் ஆபிரகாம் கிட்ட சொல்லாமே ஆபிரகாம் திறப்பில் என்றது போல, மோசே கிட்ட சொல்லாமலே மோசே திறப்பில் என்றது போல, இன்றைக்கு நாமும் கர்த்தர் சொல்லுகிறதுக்கு முன்பதாகவே பாவத்தை பார்க்கிற பொழுது, குறைகளை பார்க்கிற பொழுது திறப்பில் நிற்போமானால் கர்த்தர் நிச்சயமாக எடுத்து பயன்படுத்துவார். தேவன் அநேகரை தேடிக்கொண்டிருக்கிறார். அதை நீங்களாக இருக்க நான் ஆசைப்படுகிறேன். உங்கள் குடும்பத்தாராக இருக்க நான் ஆசைப்படுகிறேன். நானே ஆசைப்படுவேன்னு சொன்னால் கர்த்தர் ஆசைப்படுகிறது அதிக நிச்சயம். ஆயத்தப்படுவோம், அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். அவருடைய வருகை சமீபமாக இருக்கிறது. அவருடைய வருகைக்குள்ள ஒரு கூட்ட ஜனத்தை ரட்சிப்புக்கு நேராக நடத்த கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தைகளின்படியே உங்கள் வாழ்க்கையில கர்த்தருடைய கரம் பெரிய காரியங்களை செய்யட்டும் என்று சொல்லி உங்களை வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென்.